வதில்லை யா நபி, உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். எங்கள் விழுந்தழுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுந்தழுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். கெட்டோமே அழிந்தோமே கதறி அழுதான் ஷைத்தான். எட்டு திசையும் கேட்க இப்லீஸ் அழுதான். கெட்டோமே அழிந்தோமே கதறி அழுதான் ஷைத்தான். எட்டு திசையும் கேட்க இப்லீஸ் அழுதான். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. யா நபி யா நபி அன்த கைருன் நபி. வற்றி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்ததே. வற்றி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்ததே. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின. மயிலும் குயிலும் வண்ணப்புறா இனமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. மயிலும் குயிலும் வண்ணப்புறா இனமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. யா நபி யா நபி அன்த கைருன் நபி.
அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ். எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ். எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான். ஆதி மீலா துன்னபி தினத்தை ஆதிநாயன் அல்லாஹ் ஆசையாய் புகழ்ந்தான். ஆதி மீலா துன்னபி தினத்தை ஆதிநாயன் அல்லாஹ் ஆசையாய் புகழ்ந்தான். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. யா நபி யா நபி அன்த கைருன் நபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி. உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி. உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.